ஓம் நம சிவாய. ஓம் வராகி அன்னையே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு வேண்டிய வரங்களை அள்ளித்தரும் வாராகி அம்மா வழிபாடு தான் பார்க்க போகிறோம். வாராகி அம்மாவை யாரு கும்பிட்டாலும் அதற்குண்டான வரம் சீக்கிரத்தில் கிடைக்கும், அதில் துளி சந்தேகமும் கிடையாது. ஆனாலும் ஒரு குறிப்பிட்ட ராசி நட்சத்திரக்காரங்க வாராகி அம்மா வழிபாடு செய்யும் பொழுது அதற்குண்டான பலன் வெகு விரைவிலேயே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வாராகி அம்மாவை யாரெல்லாம் வழிபாடு செய்யலாம், எப்படியெல்லாம் வழிபாடு செய்யலாம், எப்படிலாம் வழிபாடு செஞ்சால் அம்மாவோட அருளை முழுமையாக பெறலாங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கோர்ட்டு கேஸ் வழக்கில் சிக்கி தவிக்கிறவங்க, சொத்து பிரச்சனை இருக்கிறவங்க, ஏவல் பில்லி சூனியத்தால் பாதிக்கப்பட்டவங்க, எதிரிகள் தொல்லையால் அவதிப்படுறவங்க, அடுத்தவங்களை நம்பி ஏமாந்தவங்க, இப்படி எல்லாருமே வாராகி அம்மாவை வழிபாடு செய்யலாம். நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தையுமே ஒரு சில நாட்களில் அம்மா தீர்த்து வைப்பாங்க, அதற்கான வழியை காட்டுவாங்க. குறிப்பாக சூரிய நட்சத்திரத்தை கொண்ட ராசிக்காரவங்க வாராகி அம்மாவை வழிபாடு செஞ்சால் கேட்ட வரம் உடனே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
சிம்ம ராசிக்காரங்க, சிம்ம லக்னக்காரங்க வாராகி அம்மா வழிபாடு செய்யறது சிறப்பான பலனை தரும்னு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு.
கார்த்திகை, உத்திரம், உத்திராட நட்சத்திரக்காரவங்க வாராகி அம்மா வழிபாடு செய்கிறது சிறப்பு. வராகி அம்மாவுக்கு பச்சை நிறம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய வராகி அம்மா கோவிலில் பச்சை நிற புடவை எடுத்து சாத்துங்க. அம்மாவுக்கு பச்சை நிற வளையல் வாங்கி கொடுங்க. அது மட்டும் இல்லை, கோவிலுக்கு வரக்கூடிய பெண்களுக்கு பச்சை நிற வளையலை தானமாக கொடுங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சுபகாரிய தடை அனைத்துமே விலகும். திருமணம் ஆகாத பெண்களுக்கு சீக்கிரமாக திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் வேண்டி காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வராகி அம்மாவை இவங்க தான் கும்பிடணும், இவங்க தான் கும்பிடக்கூடாது அப்படின்னு எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாது. உடல் சுத்தத்தோட மன சுத்தத்தோட நம்ம வாராகி அம்மாவை யார் வேணாலும் வழிபாடு செய்யலாம். அடுத்தவங்களை கெடுக்கணும்னு எண்ணத்தோட இவங்க கிட்ட நெருங்கக்கூடாது, அது ரொம்ப ரொம்ப ஆபத்து. வீட்டில் வாராகி அம்மாவை வச்சு வழிபாடு செய்யணும்னு ஆசை இருந்துச்சுன்னா ஒரு புகைப்படம் வாங்கி அம்மாவை நீங்கள் வழிபாடு செய்யலாம், எந்த தவறும் இல்லை. ஆனால் அவங்களுக்கு செய்ய வேண்டிய பூஜை புனஸ்காரம்லாம் முறையாக நம்ம கடைபிடிக்கணும். வழிபாட்டு முறைகளை எப்பொழுதும் தவற விடக்கூடாது. வராகி அம்மாவை எந்த ஒரு கெட்ட எண்ணத்தோட நெருங்கவே கூடாது, அதை மட்டும் பார்த்துக்கணும். வீட்டில் சிலை வச்சு வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க அதற்கான சில பூஜை முறைகள்லாம் இருக்குது. அதையெல்லாம் சரியான முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வாராகி அம்மாவை தொடர்ந்து உங்களால் வழிபாடு செய்ய முடியும் அப்படின்னா நீங்கள் வழிபாடு செய்யுங்க. தினமுமே அவங்களுக்கான பூஜை செய்ய நேரத்தை நீங்கள் ஒதுக்கணும். அது மட்டும்தான். இதை நீங்கள் அதை கரெக்டாக பார்த்துக்கிட்டிங்கனாக்கா நீங்கள் சிலை வைத்தும் நீங்கள் வணங்கலாம்.
சிலை வழிபாடு செய்யறதுக்கும் சந்தர்ப்பம் சரியாக இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் கவலைப்படாதீங்க. வீட்டில் சிலை இல்லைனாலும் படம் இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரே ஒரு விளக்கை ஏற்றி வச்சு அந்த தீப சுடரில் அம்மாவை நினச்சி நீங்கள் வழிபாடு செய்யுங்க, அது போதும். அவங்களோட அன்புக்கு நீங்கள் நிச்சயம் சொந்தக்காரராக ஆயிடுவீங்க. இது போல் நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக உங்கள் வீட்டில் வாராகி அம்மன் நிரந்தரமாக இருப்பாங்க. எந்த நாள்லையும் உங்களுக்கு அனைத்து வித சகல செல்வங்களையும் கொடுப்பாங்க. உங்களை விட்டுட்டு போக மாட்டாங்க. அம்மாவை முழு பக்தியோட முழு உண்மையான அன்போடு நீங்கள் நெருங்குனீங்கன்னா நிச்சயமாக உங்களை என்றைக்கும் அவங்க கைவிட மாட்டாங்க. எப்பொழுதுமே உங்கள் கூடவே இருப்பாங்க.